அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, rahu ketu peyarchi palangal பதினெட்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேதுவானவர் வந்துட்டு உங்களோட பன்னெண்டாவது இடத்துக்கும் ராகுவானவர் ஆறாவது இடத்துக்கும் வராரு. ரொம்பவும் பாசிட்டிவான அமைப்பு. என்ன அப்படின்னா, ஆறாவது இடத்துல ராகு வர்றதுங்கிறது எதிரிகளை வீழ்த்தக்கூடிய நிலை. இத்தனை நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஏழில் வந்துட்டு ராகு வந்துட்டு உங்களை படாத பாடு பட்டுட்டு இருந் படுத்திட்டு இருந்தாங்க ராகுவும் கேதுவும். ஒன்று ஏழில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்குள்ள பிரச்சனை, நண்பர்களிடையே பிரச்சனை, நண்பர்கள் மூலியமாக நீங்கள் நிறைய ஏமாந்துருந்துருக்கிறது, இல்லை மனைவி கிட்ட நிறையா சண்டை சச்சரவுகள், டிவோர்ஸ் கேசஸ்ன்னு பிரிஞ்சு போகிற நிலைகள் வந்துட்டு, அப்புறம் உங்களுக்கு புத்தி தடுமாற்றம், கல்யாண வாழ்க்கையை வெறுத்துட்டு ஒரு மாதிரி ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சிடலாமா, இல்லை வாழ்க்கையை விரக்தி, என்னடா குடும்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாட்டில் இருந்திருப்பீங்க. இப்போ அதுக்கெல்லாம் ஒரு ரிலீஃப் ஆகுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல வந்துட்டு ராகு இருக்காரு. அதாவது எதிரிகளை வெல்லக்கூடிய நிலை. ஆறில் வந்துட்டு ஒரு அதாவது மறைவு ஸ்தானத்தில் தீய கோள்கள்னு சொல்லக்கூடிய ராகு, சனி, கேது போன்ற கோள்கள்லாம், செவ்வாய் போன்ற கோள்கள்லாம் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அபரிவிதமான பலன்களை செய்யும். இந்த மாதிரி ஆறில் நிற்கும் போது ராகு வந்து அதீதமான தைரியத்தை கொடுப்பாரு. கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு படபடபடன்னு தீரும் வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப உடம்பு சரியில்லாத நிலைகள், அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கும் வந்துட்டு. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாமே வந்துட்டு சட்டுன்னு தீரக்கூடிய நிலைகள் படிப்படியாக அந்த ராகுக்கு ராகு வந்துட்டு உங்களோட ஆறாவது இடத்துக்குள்ளுக்க வந்த உடனே படிப்படியாக அது தீர ஆரம்பிக்கும் வந்துட்டு. மற்றும் பன்னெண்டு வந்துட்டு மோட்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாவது இடத்துல வந்து கேது வர்றதுங்கிறது ஒரு கோவில், குளம், புண்ணிய யாத்திரைகள், இல்லை வந்துட்டு நீண்ட தூர பிரயாணங்கள், இங்கேருந்து கங்கை, காசி, கயான்னு போயிட்டு வர்றது, ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது. அதாவது பக்கத்தில் இருக்க புண்ணிய ஸ்தலங்களுக்கு இல்லை, கொஞ்சம் ரொம்ப தொலைவில் இருக்க ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய நிகழ்வுகள். அதுக்கப்புறம் ஆன்மீக சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மெயினான விஷயமா சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது இடம் விரயஸ்தானங்கள். உங்களோட செலவுகள் எல்லாமே வந்துட்டு ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். ஏன்னா ஒரு கேது பகவான் வந்து பன்னெண்டில் நிற்கும் போது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இல்லற வாழ்க்கையை விட வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு ஆன்மீக வாழ்க்கை, கொஞ்சம் கடவுள் கோவில் குளம்னு சுற்றக்கூடிய நிலைகள், இல்லை அந்த மாதிரியான நிலைகளுக்கு எல்லாமே இந்த அமைப்புங்கிறது ரொம்பவும் பாசிட்டிவாக இருக்குது. அதாவது சில பேர் ஒரு அறுபது வயசில் இருக்கவங்க வந்து செட்டில் ஆகிட்டு உட்காரணும், இனிமேல் லைஃப்பில் வந்துட்டு கோவில் குளம்னு சுற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கரெக்டான பீரியட். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஒரு லெவலுக்கு செட் அவுட் ஆகிட்டு செட்டில் ஆகிட்டு உட்காந்துட்டு அப்பாடா. அதுக்கப்புறம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் இழுத்தடிச்சிட்டு வெளிநாட்டிலே இருந்துடலாமா இல்லை இங்கே வந்து இந்தியாவில் செட்டில் ஆகிடலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் வந்துட்டு. ஒன்று நீங்கள் வெளிநாட்டிலையும் நீங்கள் செட்டில் ஆகலாம், இல்லை இங்கே இந்தியா வந்துட்டு நீங்கள் இங்கேயும் வந்து செட்டில் ஆகக்கூடிய ஒரு நிலைப்பாட்டான ஒரு முடிவு உங்களுக்கு எடுக்கக்கூடிய விஷயங்கள் கொண்டு வரும். அப்புறம் எதுவும் கடன்கள் எதுவும் இல்லை, கூட்டு தொழில் எதுவும் நஷ்டங்கள் போன பீரியடில் ஒரு ரெண்டரை வருஷ காலங்களில் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதை அடைக்கிறதுக்கான வழிமுறைகள் வந்துட்டு இந்த காலகட்டங்களில் ராகு கேது கிரகங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா கும்பராசி பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானும் பதினோராவது இடத்துக்கு வர்றதுங்கிறது ரொம்பவும் பாசிட்டிவான அமைப்பு. ஏன்னா பதினொன்றில் வந்துட்டு ஒரு பாவகிரகம் நின்னாலும் சுபகிரகம் நின்னாலும் அதோட முழுமையான நல்ல பலன்களை செய்யணும் அப்படிங்கிறது விதி. அந்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்குது பதினொன்றுக்கு வர்றதுனால. ஒன்பதுல வந்து குரு வர்றதுங்கிறதும் ரொம்பவும் பாசிட்டிவான அமைப்பு. அதனால நூற்றுக்கு நூறு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிற ஒரே ஒரு ராசி அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசிக்கு தான் வந்துட்டு இந்த மூணு பயிற்சியுமே ரொம்பவும் நல்லா இருக்குது. இந்த ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருஷ காலங்கள், அதாவது உங்களுக்கு இப்போ இருக்கிற இதுலேருந்து இந்த குரு பயிற்சியிலேருந்து கரெக்டாக ஒரு வருஷம் பீரியட் வந்துட்டு ராகு கேதுவும் சாதகமான நிலை, சனீஸ்வர பகவானும் சாதகமான நிலை, குரு பகவானும் சாதகமான நிலை, மூணு மூணு பயிற்சியுமே, அதாவது ரெண்டு ராஜகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரனும் நல்ல நிலையில இருக்காரு, குரு பகவான் அவரும் வந்து பர்ஃபெக்டான நிலையில இருக்காரு வந்துட்டு. ராகு கேது பயிற்சி எந்த ஒரு தொந்தரவும் உங்களை பண்ண கூட முடியாதனால இந்த டைமே வந்துட்டு எதிரி எதிரிகள்லாம் அவங்கள்ட்ட இருந்தாங்கன்னா அவங்களே வந்து சரணடைஞ்சிருவாங்க. அதாவது இதுக்கு மேலே எந்த ஒரு மூவும் இல்லைங்கிற லெவலுக்கு நீங்கள் நகர்த்தி கொண்டு வந்துடுவீங்க, அடிபணிஞ்சிருவாங்க. வேலையாட்கள் எல்லாமே அவங்களுக்கு கட்டுப்பட்டு வேலை செய்வாங்க. பார்த்தீங்கன்னா போன பீரியடில் வந்துட்டு வேலையாட்களுக்கு நீங்கள் ஒரு வந்துட்டு பத்து ரூபாயில முடிக்க வேண்டிய வேலைக்கு நூறுரூபாய் செலவாயிருக்கும் வந்துட்டு. இந்த காலகட்டங்கள் இந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்துட்டு எல்லாமே உங்களோட கண்ட்ரோலுக்கு வரும். இந்த ஒரு வருஷங்கிறது, இந்த ஒரு வருஷம் வந்து நீங்கள் கல்லை தொட்டாலும் பொண்ணாகும் வந்துட்டு. அப்படிப்பட்ட பீரியடு கும்பராசிக்கு வந்துட்டு இப்போதைக்கு இருக்குது.
வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, ரொம்பவும் நல்லா இருக்குதுன்னே சொல்லலாம் வந்துட்டு. மற்றும் மாத ராசி பலன்கள் நீங்கள் பார்க்கும்போது மிச்ச இருக்கிற அஞ்சு கிரகங்கள், இந்த நாலு கிரகங்களை ஒதுக்கிட்டு பார்க்கும்போது அந்த கிரகங்களோட சுழற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கிற நிலையிலங்கிறது இன்னமும் உங்களை ஒரு டாப் ரேஞ்சுக்கு வந்து கொண்டு போயிட்டு விட்டுரும் இந்த மூணு பயிற்சியும் வந்துட்டு. மாதராசி பலன்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் குரு பயிற்சி, சனி பயிற்சி பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள் வந்துட்டு. ரொம்பவும் நன்றி. பரிகாரம்னு நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ஜனன ஜாதகத்தில் வந்து ராகு கேது ஒழுங்கா இல்லை அப்படிங்கிறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இல்லை இப்போ நடப்பு ராகு கேது திசை நடந்துட்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ராகு கேது வந்து பாசிட்டிவான அமைப்பு தான் உங்களுக்கு செய்யும். அதனால் ஜனன ஜாதகத்தில் ராகு வந்து ரெண்டு இல்லை எட்டுலையோ இல்லை அஞ்சு இல்லை பதினொன்றில் அப்படி இருக்கிற நிலைகள், இல்லை கேது பகவான் ஒன்பதில் இருக்கிற நிலை நிலைகள்லாம் இருக்கிறவங்க வந்துட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரமும் வந்துட்டு இல்லை எதுவும் கோரிக்கைகள் இருந்துச்சுன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எங்களோட மையத்தில் நடக்கிற ராகு கேது ஹோமத்தில் வந்துட்டு உங்களோட கோரிக்கைகள் வந்துட்டு கூட்டு பிரார்த்தனைகள் செய்யும் போது அதுவும் வாசிக்கப்பட்டு அது மூலயமா உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படட்டும். மற்றபடி இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். நன்றி.